Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, சூப்பர்வைசரு, ஹெல்ப்பர் இந்த மாதிரி வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எல்லாருமே எலிஜிபிள் தான். Permanent government job. So சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand eight hundred வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து உங்களுக்கு வேரி ஆகும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் எயித்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது உங்களுக்கே தெரியும் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனியில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அங்கேருந்தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா மொத்தமாக வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா டைப்லையுமே வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள் இளநிலை உதவியாளர் கேட்டகரி, சீட்டு விற்பனையாளர், அதாவது பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலை. அதுக்கப்புறம் சத்திரம் காப்பாளர் கேட்டகரி, ஸோ மேஸ்திரி கேட்டகரி, உங்களுக்கு வந்து பூஜை, காவல், துப்புரவு பணியாளருக்குலாம் வந்து பாருங்கள் நூற்றி நாலு வேகன்சி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கால்நடை பராமரிப்புக்கு வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சுகாதார ஆய்வாளர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் வந்து பாருங்கள் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து டெக்னிக்கல் ரிலேட்டடான பதவிகள். இதில் வந்து பாருங்கள் உதவி பொறியாளர் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சிவில் கேட்டகரி, உங்களுக்கு மின் இதில் இருக்குது, ஆட்டோமொபைலில் இருக்குது, மெக்கானிக்கில் வந்து இருக்குது, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்பார்வையாளர்லாம் வந்து சூப்பர்வைசர் லெவல் போஸ்டிங்ஸ் இருக்குது. தொழில்நுட்ப உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கணினி இயக்குபவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஒம்பது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து அந்தந்த கேட்டகரி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் இப்போ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேட்டகரி இருக்குது பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் கேட்டகரி, அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து சேலரி வந்து பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து சேலரியாக வந்து இருக்கும். ஸோ டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்துக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீட்டு விற்பனையாளருக்கு வந்து பாருங்கள் டென்த்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சத்திரம் காப்பாளர், சுகாதார மேஸ்திரி, இந்த மாதிரி வந்து எல்லா கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ சத்திரம் காப்பாளர் வரைக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சுகாதார மேஸ்திரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பூஜை கேட்டகரி, காவல் கேட்டகரி, துப்புரவு பணியாளர், இது எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து சுகாதார ஆய்வாளருக்குலாம் வந்து பாருங்கள் எயித்து நீங்கள் முடிச்சுட்டு ஸோ நீங்கள் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ட்ரைனிங்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உதவி பொறியாளருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இந்த வேலைக்கு கல்வி தகுதினா நீங்கள் டிகிரியில் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிவில் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம்.
அதே இளநிலை பொறியாளருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து ஸோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஆட்டோமொபைல்னால் வந்து பாருங்கள், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து டிப்ளமோவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் மெக்கட்ரானிக்ஸ், ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, அதுக்கப்புறம் மேற்பார்வையாளர்னா சிவில் கேட்டகரி, அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங் வந்து டிப்ளமோவில் முடிச்சவங்க. அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் லெவல்லே வந்து பாருங்கள் உங்களுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, தொழில்நுட்ப உதவி உதவியாளருக்குலாம் வந்து டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு டிப்ளமோ முடிச்சவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விஞ்ச் ஆப்ரேட்டருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐடி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஒயர்மேனு, எலக்ட்ரிஷியன் ட்ரேட்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மி மிஷின் ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் ஐடி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டகரிக்குமே உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் எயித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் காலி பணியிடங்களும் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உள்துறை காலி பணியிடங்கள் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோக்கும் கீழே வர மாதிரி சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து தந்தை பேர் இந்த மாதிரி வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரையுமே வந்து அங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண முடியலன்னா அந்த இடத்துல ஒரு டேஷ் மாதிரி வந்து போட்டுக்கோங்க. எம்டியாக விட வேணாம், எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் நேரில் இல்லைனா வந்து நீங்கள் தபால் மூலமாக வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லி திண்டுக்கல் மாவட்டத்துக்கான அட்ரஸ் இருக்குது. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து எயித்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நேரடியாக உங்களுக்கு கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கமாக இருந்தால் நீங்கள் நேரில் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் தபால் மூலமாக நீங்கள் அனுப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் வந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரே இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம், அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் நிபந்தனைகளில். இந்த அஞ்சாவது சீரியல் நம்பர் வந்து கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட வந்து சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதிக்கான சான்றிதழிலிருந்து கூடுதல் கல்வி தகுதி சான்றிதழ்னா உங்களோட கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டோ இல்லைனா வந்து டிரைவிங்னா டிரைவிங் ஃபீல்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிரைவிங்கோட லைசன்ஸ்க்கான சர்டிஃபிகேட்டில் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல அதோட சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கூடுதல் சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை இந்த மாதிரி வந்து ஸோ உங்களோட டிசி இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டஸ்டட் மீன்ஸ் அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வாங்கியிருக்கணும். அதாவது க்ரீன் சைன் போடக்கூடிய ஆஃபீஸ்கிட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும். அந்த ஜெராக்ஸ் காப்பியில் வந்து சைன் வாங்கி அதை வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சி தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கீழேயே வந்து பாருங்கள், இந்த நிபந்தனைகளில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. டுவெண்ட்டி டூ சீரியல் நம்பரில் கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அனுப்பும் போது வந்து ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து எம்டி போஸ்ட் கவரில் வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி ஸோ டூ அட்ரஸ் போட்டு அதில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட அட்ரஸை வந்து எழுதி அந்த கவரையும் வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவர் எம்டி கவரையும் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கிறீங்க பார்த்தல, அதோட வந்து அந்த கவரோட வந்து பார்த்தோன்னா ஒப்புகை அட்டையும் நீங்கள் ஒன்று வாங்கிக்குவாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ அந்த கவரோட வந்து இந்த ஒப்புகை அட்டையும் வச்சு இது எல்லாமே நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி தான் எல்லாமே நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கவர் எதுக்காக நீங்கள் எம்டி கவரோட உங்களோட அட்ரஸ் எழுதி இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டி நீங்கள் வந்து வச்சு அனுப்புறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதும் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து உங்களுக்கு கால் லெட்டர் மாதிரி வந்து இந்த நீங்கள் அனுப்பக்கூடிய கவர் மூலியமாக தான் வந்து ஸோ அவங்க வந்து ரிட்டன் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து அவங்க ஒரு எம்டி போஸ்ட் கவரையும் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை மறந்துடாதீங்க. ஸோ எயித்து ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த என்வலப் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவரில் வந்து ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் பணியிடத்தோட பெயரை வந்து நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு போட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக மேலே வந்து மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு நீங்கள் வந்து போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை வந்து ஒரு தடவை நீங்கள் இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ இது மாதிரி வந்து போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரேராக தான் வந்து வரும். ஸோ இது வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த பழனி தண்டாயுதபாணி கோயிலேருந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.